ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு எழுந்ததுமே ஃபஸ்ட்டு தெருவாசல் வேலையை தான் வந்து பார்த்தேன். அன்றைக்கி தான் நான் நம்மளுடைய ஹோம் டூர் வந்து போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் காலையிலேயும். அந்த வீடியோவில் வந்து நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, கலர் செலெக்ஷன் வந்து சாதனா சூப்பராக பண்ணியிருக்கு அப்படிங்கிறலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks. சும்மா இது ஒரு 10 நிமிஷம் தான் கொஞ்சம் கடகடன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விடணும். இதில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி இது நிறைய விளாகில் வந்து காமிச்சிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கடலை பருப்பும் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கூட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த ஒரு கூட்டே வந்து போதுங்க. இட்லி, சாதம், தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒரு கூட்டு மட்டும் வச்சுட்டாலே உங்களுக்கு காலையில் சமையல் வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் அதே வந்து வச்சுக்கலாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம், வத்தல், அப்படி இல்லைன்னா முட்டை வேக வச்சோ இல்லை ஆம்லேட் போட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு கூட்டே வந்து போதுங்க. காலையில் சமையல் வேலை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். நான் இன்றைக்கி வந்து அதை தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். என்னாலும் பசங்க வந்து எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டு வந்து டிஃபனுக்கு தான் விரும்புவான், சாப்பாட்டுக்கு விரும்ப மாட்டான். அவன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவனுக்கு புளி சாதம் வேணும்னு நேத்தியே வந்து சொல்லிட்டேன். அதனால் அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிவிட்டு புளி சாதம் வந்து கிளறிட போகிறேன். புளி சாதம் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் கூட தான் வச்சுருக்கிறேன். வாரத்தில் இன்னொரு நாளும் வெற்றிக்குட்டிக்கு அதை வந்து புளி சாதம் கிளறி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். அவனுக்கு அதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. 3 வேளையும் வச்சாலுமே வந்து சாப்பிடுவான். அதனால் அந்த குழம்பு கொஞ்சம் சேர்த்தே தான் வந்து பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கடலைப்பருப்பு வந்து குக்கரில் வேக வச்சுருந்தேன். இன்னொரு அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கு. நேற்று நைட்டே வந்து இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். சுத்தர மாவு கிடையாது. மாவு கொஞ்சம் அதிகமாக ஒரு 2 படிக்கிட்ட வந்து ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு ஞாபகத்தில் அரிசி வந்து போட்டு விட்டுட்டேன். அரிசி ஓடிட்டுருக்குது. இந்த சைடு கவுண்டர் டாப்பில் இருக்கிற ஃப்ளக் பாயிண்ட் வந்து ஒர்க் ஆகலை. அதனால் சிங்கிக்கிட்ட இருக்கிற அந்த ஃப்ளக் பாயிண்ட்டில் வச்சு தான் வந்து மாவு அரைச்சிட்ருக்கிறேன். இன்னும் நேற்று விளக்கி வச்ச பாத்திரம்லாம் எடுத்து வைக்கணும். இதெல்லாம் சமையல் வேலையை பார்த்துட்டு கிடக்குன்னு அது வந்து செஞ்சிருவேன். இந்த கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வானலில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதுமாரி துண்டு துண்டாக தான் வந்து கட் பண்ணி போடணும். இந்த கூட்டுக்கு பச்சை மிளகா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், மிளகாய் தூள் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி 2 வேளைக்குமே வந்து சாப்பாடு தான், புளி சாதமும் அந்த கூட்டு சாப்பாடு வைக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு பழையது கொஞ்சம் இருக்குது. இப்போ நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு அல்சர் இருக்குன்னு சொன்னதுனால நிறைய வந்து டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க, நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மசாலா சேர்த்துக்காதீங்க, டீ காஃபி சுத்தமாக கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே அக்கறை வச்சு நிறைய பேர் வந்து நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே நான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். முன்னாடி மாரி அந்த வயிறில் அந்த எரிச்சல் அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடு கொஞ்சம் பசுந்தயிர் வாங்கி வச்சுருக்கிறேன். பாதாம் பிசு நைட்டே வந்து ஊற வச்சுருக்கிறேன். நான் காலையில் பழைய சாப்பாடு தான் சாப்பிட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி அந்த பச்சை மிளகாலாம் வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கிட்டுருக்கேன். கொஞ்சம் ட்ரையாக இருக்கனால தண்ணி சேர்த்து லைட்டாக வதக்கிட்டுருக்கிறேன், அவ்வளோதான். அந்த கேப்பில் வந்து உருளைக்கிழங்குக்கு தோல் உரித்து அந்த கடலைப்பருப்பு வந்து கையால் எடுத்து மசியும் போது நல்லா சாஃப்டாக மசியணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும். ரொம்பலாம் கடைய வேண்டாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கணும், கடைஞ்ச மாதிரி வந்துருக்கணும். அந்த மாதிரி வந்து கடைஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது இது கூடவே வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இது இந்த கூட்டை நம்ம வைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். ஏன்னா நேரம் ஆக ஆக அந்த கூட்டை ஆறிடுச்சுன்னா வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு சேர்க்கறதுனால அது சீக்கிரமாகவே கெட்டித்தன்மை வந்துடும். அதில் உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லா மசிச்சும் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க மாதிரி உடச்சி விட்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு இதை நம்ம திருப்பி வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். இது குக்கர்லேயே செய்கிறதுனால வேலையும் நம்மளுக்கு டக்குன்னு வந்து முடிஞ்சிருங்க. கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொதிக்க வச்சா கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். நான் குக்கரில் தான் எப்போதுமே இதை வந்து பண்ணுவேன். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அரிசியை வந்து மஞ்சிரிச்சு உளுந்து வந்து போட்டு விட்டுருக்கிறேன். இன்றைக்கி ஒரு 2 படிக்கட்டை வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு வந்து மாவு இருக்கிறதுனால கவலையே இல்லை. இடையில வந்து பார்த்திங்கன்னா வேறு எதனாவது தோசைக்கு வந்து ஊற வைப்பேன். பாதி மாவு எடுத்து இப்போ அரைச்சி உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். மீதி பாதி மாவு தான் வெளியில் இருக்கும், புளிக்க வச்சுருப்பேன். அது கூட்டு ரெடியானதும் சாப்பாடெலாம் வடித்ததுக்கப்புறமா இன்னொரு அடுப்பில் வந்து புளி சாப்பாட்டுக்கு அந்த குழம்பும் ரெடி புளி ஊற்றி அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சுருக்கிறேன். இன்னொரு சைடு வந்து உருளைக்கிழங்கு வறுவலும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வேறு ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை வதக்கிட்டுருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா வெற்றி குட்டி காரம் சாப்பிட மாட்டேன். கூட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு வந்து பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ காலை டைமில் வந்து காஃபி ரொம்ப குடிக்கிறது கிடையாதுங்க. ஒரு 10 மணி இல்லை 11 மணி போல் தான் சும்மா லைட்டாக வந்து பாலோ இல்லை பூஸ்ட்டோ இல்லை சும்மா லைட்டாக காஃபி தூள் கலந்து அதுமாரி தான் வந்து குடிக்கிறேன். இப்போ ஒரு நாளைக்கு 2 இல்லாட்டினா மேக்ஸிமம் 3 தடவை தான் வந்து குடிக்கிறேன். அது போக போக இன்னும் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக குடிக்கிறத கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக குடிக்கிறேன், அவ்வளோதான். போக போக அதையும் வந்து கம்மி பண்ணிடலான்ட்டு இருக்கிறேன். புளி சாதத்துக்கு அந்த குழம்புக்கு தண்ணி எப்போதுமே வந்து நான் கடைசியாக தான் தாளித்து விடுவேன். அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்குங்கிறனால கடைசியாக தான் தாளித்து விடுவேன். அதில் புளியோதரை பொடியும் வந்து நான் போட்டிருக்கேன். அது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் அதை நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து நீங்கள் ரெசிபிஸ்லாம் நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டாக போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் கண்டிப்பாக ஒவ்வொரு விலாக்லேயும் வந்து நான் அதை எப்போ எடுத்தாலும் சரி, இல்லை அந்த விலாகு கூட எடுத்தாலுமே கண்டிப்பாக ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சமையல் வேலையை பார்த்துட்டு மாவு அரைக்கிறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது எல்லாமே கையோடவே வந்து முடிச்சுட்டு இடையில கரண்ட்டு வேறு வந்து போயிடுச்சு. அதனால் வீடியோ சரியாக வந்து நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அந்த கிரைண்டர் அந்த சிங்கிக்கிட்ட வச்சுருக்கிறதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் டிலே தான் ஆச்சு. ஏன்னா வந்து நான் இந்த சைடு இருந்ததுன்னா நான் சமையல் வேலையை பார்த்துட்டு பாத்திரமும் விளக்கி முடிச்சிருவேன். இந்த பக்கம் நான் ஃப்ளக் பாயிண்ட் வந்து சரி பண்ணலை. அதனால் சிங்க்கு கிட்ட வச்சு தான் வந்து மாவு அரைச்சிட்டு இருக்கிறதுனால பாத்திரம் விளக்க முடியாது, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறனால சமையல் வேலை, மாவு அரைக்கிற வேலை எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் இன்றைக்கி kitchen counter top, gas stove எல்லாமே வந்து கழுவி விடுறதுலேருந்து எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன்.
அப்புறம் லஞ்செல்லாம் பேக் பண்ணதுக்கு அப்புறமா நான் பார்த்திங்கன்னா அப்புறம் பெரிய பெரிய பாத்திரத்தில் இருக்கிற இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அப்படி பண்ணும்போது கவுண்டர் டாப்போ ரொம்ப கச்ச கச்சன்ட்டு இல்லாமல் பார்க்க கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும், அவ்வளோதான். கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தில் எப்போதுமே இப்போ நான் ரெகுலராக தண்ணி பிடிச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி அவங்க கொஞ்சம் லேட்டாக கிளம்புறதுனால இன்றைக்கி பசங்களை நான் கொண்டு விட போகலை, அவங்களே கொண்டு விட்டுட்டு அப்படியே வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. அந்த ஒரு வேலை கொஞ்சம் இல்லாமல் இருந்தது. இல்லாட்டினா வந்து நான் அப்புறம் நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அவசர அவசரமாக நான் பசங்களை கொண்டு விடுற மாரி இருந்திருக்கும். பெரும்பாலும் பசங்களை விடுறதுக்கு முன்னாடி ஓரளவு கிச்சன் வேலை எப்போதுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவேன். மற்ற வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து பாதி முடிச்சிருப்பேன், பாதி சாதனா முடிச்சு வச்சுருப்பேன். மீதி பசங்களை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் மீதி வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் வந்து பார்த்துட்ருப்பேன். இன்றைக்கி வந்து நான் வெளியில் போகிற வேலை இல்லைங்கிறதுனால அவங்கள அமுச்சு விட்டுட்டு நான் மற்ற எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்ததுனால தான் நான் அதெல்லாமே இந்த வீடியோ எடுக்கலை. முடிச்சதுக்கப்புறமா கரண்ட்டு வந்ததுக்கப்புறமா தான் அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவ்வளோதான். எப்போதுமே காலையில் நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு பசங்களை அவங்களெல்லாம் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மற்ற வேலைகள் எல்லாமே கடகடன்னு வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா காலை டைமில் உங்கள் வீடை எப்போதுமே பார்க்க வந்து நீட்டாக அழகாக இருக்கும். பசங்க வர வரைக்கும் தாங்க எங்கள் வீடு இப்படி இருக்கும். பசங்க வந்ததுக்கப்புறமா அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து மாறிடும். திருப்பி அடுத்த நாள் காலையில் தான் வந்து கொஞ்சம் பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீனை வந்து நான் நிறைய சிஸ்டர் வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. இதில் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி லிங்க்லாம் வந்து கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஷாப்ஸில் வாங்கினது. ஆல்ரெடி லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் அந்த வீடியோவில், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்று பார்க்க நல்லா அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது வளையலில் மாட்டுறது, தோடில் மாட்டுறது, ட்ரெஸ்ஸில் மாட்டுறதுன்னு கொஞ்சம் வந்து கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. அங்கங்கே லைட் லைட்டாக அந்த ரோப்லாம் லைட்டாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு மாட்டி மாட்டி. அதுதான் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி இது இந்த ஸ்க்ரீன் எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நான் நம்ம வீட்டு பெயிண்டிங் பண்ண கலருக்கு மேட்சாக தான் இதை நான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம கிச்சன்லேயே அந்த வால் ஹேங்கிங் அந்த பீட்ஸ் இதுக்கு தொங்க விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கும் மேட்சாக அந்த கலருக்கு மேட்சாக இருக்குமேன்ட்டு தான் அது வாங்கியிருந்தேன். இன்னும் வெளியில் வறண்டா மாடி படிக்கட்டு வந்து பெருக்கிற வேலை இருக்குது. அதை முடிஞ்சப்போ பண்ணுவேன், இல்லை அப்படி இல்லைன்னா ஈவினிங்காக தான் வந்து பண்ணணும். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. காலையில் காஃபி குடிக்கல, வெறும் தண்ணி மட்டும் தான் வந்து குடிச்சிருந்தேன். அந்த சாப்பாட்டில் ஊற்றி வச்சிருந்தோம் இல்லைங்களா, பழைய சாப்பாட்டு தண்ணி, அந்த நீராகாரம்னு சொல்லிங்களா, அதான் வந்து குடித்தேன். சரி ஒரேடியாக குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம், சரி அதுக்குள்ளே பசிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பாதாம் பிசின்னு, தயிர், அதுக்கப்புறமா அந்த நீராகாரம் தண்ணி, இது எல்லாமே வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு இந்த ஒரு சொம்பு ஃபுல்லாகவே வந்து கரைச்சி வச்சுருவேங்க. அப்பப்போ கிச்சனுக்கு வரும்போதெல்லாம், முன்னாடிலாம் கிச்சனுக்கு எப்போ உள்ளே வந்தாலே டக்குன்னு காஃபி போட்டு தான் குடிப்பேன். இப்போ அதை வந்து கம்மி பண்ணியாச்சு. அதுக்கு பதிலாக அதுமாரி வந்து நீர் மோர், இந்த கேரட்டு, பீட்ரூட் போட்டு ஜூஸ் குடிக்கிறது, அதுலேயே இந்த பாதாம் பிசின் போட்டுப்பேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால் அரைச்சி குடிக்கிறது, தண்ணி நிறையா வந்து குடிச்சிட்ருக்கேன். இந்தமாரி தான் இப்போ வந்து அந்த அல்சருக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் மாரி நான் எடுத்துகிட்ருக்கேன். அது குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு 11 மணி போல் தான் திருப்பி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஆயிலெலாம் வந்து காலி ஆகிடுச்சு பாட்டிலில் இருந்தது. சரி, எப்போதுமே நான் வந்து பாட்டிலில் வச்சிருந்தாலும் சரி, நார்மலாக வந்து நான் சில்வர் பாத்திரத்தில் தான் அதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன். எப்போ வந்து ஆயில் காலியானாலுமே உடனே அந்த பாத்திரத்தை விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அதில் ரீஃபில் வந்து பண்ணுவேன். அதுமாரி பாட்டில் அதுமாரி தாங்க. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த ஆயில் டிஸ்பென்சர் எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க, அது தனியாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக சரி இது வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாமேன்ட்டு அப்படியே கண்டினியூவாக இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லைங்க, ஆயிலெலாம் காலியானதுக்கு அப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே வந்து விம் லிக்யூடு இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் இது வாங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். லிக்யூடு அப்படி இல்லைன்னா நான் வந்து துணி பவுட்ரு என்ன யூஸ் பண்ணுறேன்னா பவுட்ரு இல்லை லிக்யூடோ என்ன யூஸ் பண்ணுறேன்னா அதை தான் வந்து சேர்த்துப்பேன். அது நம்ம இந்த பாட்டிலில் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலில் சுற்றிலும் படாமல் கரெக்டாக உள்ளே ஊற்றுற மாரி பண்ணிக்கோங்க. ஏன்னா சுற்றிலும் பட்டிடுச்சுன்னா வந்து நம்ம உள்ளே விட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது அப்படியே அந்த லிக்யூடு பாட்டிலே அப்படியே ஒட்டின மாதிரி இருக்குது, க்ளீன் பண்ணவே முடியல. ப்ரெஷ் இருந்தால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம், என்கிட்ட ப்ரெஷ் கிடையாதுங்கிறனால கொஞ்சம் பார்த்து தான் அதில் வந்து உள்ளே ஊற்ற வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த லிக்விடை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் அந்த அது டைரெக்டாக ஊற்றாமல் அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். கொஞ்சம் ஓவராகவே சூடாயிடுச்சுங்கிறனால ஃபஸ்ட்டே பாட்டிலில் கொஞ்சம் வந்து பச்சை தண்ணி ஊற்றிட்டு அதில் தான் வந்து பேக்கிங் சோடாவை விம் லிக்விடும் ஊற்றி விட்டுட்டு மீதி அந்த சுடு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி ஆறுற வரைக்கும் அது ஒரு நாளே வந்து போதும். அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெஷ் இருந்தால் உள்ள ப்ரெஷ்ஷை போட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக வந்து நான் அப்பப்போ வாஷ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால உள்ளெல்லாம் அந்த ஆயில் பிசு பிசுப்புலாம் இல்லை. அதனால் நான் டேரெக்டாக அப்படியே வந்து நான் கழுவி விட்டுட்டேன். மேலே மட்டும் தான் கொஞ்சம் பிசு பிசுன்ட்டு இருக்கும். ஏன்னா நம்ம எடுக்க வைக்கும் போது அந்த ஆயிலெலாம் ஃபுல்லாக வந்து பட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்ட்டு இருக்கும். அந்த இடம் மட்டும் விம் லிக்விட் போட்டு நல்லா ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சிட்டு, சில்வர் ஸ்க்ரப்பு போடுறதோட நீங்கள் நார்மலாக அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பு போட்டு தேய்க்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் கிராச் விழுந்துடும் இல்லைங்களா, அதனால தான் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் இதெல்லாம் வந்து நம்ம வாஷ் பண்ணணும். ஏன்னா எனக்கு கை அப்பப்போ தவறிக்கிட்டே இருக்குங்க. மெயினாக இந்த கிளாஸு இந்த செராமிக் ஐட்டம்லாம் வாஷ் பண்ணும்போது தான் டக்குன்னு விழுந்து உடையும் எனக்கு. ஆனால் அந்த பாட்டில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நான் பார்த்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் எப்போதுமே. ஆயில் காலியாக ஆக உடனே நான் க்ளீன் பண்ணுறதுனால இது எப்போதுமே பார்க்குறதுக்கு வந்து நல்லா அழகாக தான் இருக்கும். அதாவது அந்த ஆயில் பிசு பிசு இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கையோடவே அந்த முடி எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டேன். இது மாதிரி நல்லா தண்ணி வடிஞ்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் ஆயில் வந்து ரீஃபில் பண்ணணும். இந்த பாட்டில் ஃபுல்லாக வந்து கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா கையோடவே ரேஷனில் வாங்கிட்டு வந்த எண்ணெயும் வந்து அதை காய்ச்சி வச்சுட்டு போகிறேன். ஏன்னா நான் எப்போதுமே ரேஷனில் வாங்குகிற எண்ணெய் அப்படியே யூஸ் பண்ண மாட்டேன். அதில் இருக்கிற பித்தத்தை எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக புளியும் ஒரு துண்டு இஞ்சி தட்டி போட்டு அந்த எண்ணெய் நல்லா வந்து காய வச்சு அதை கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டிட்டு பாட்டிலில் ரீஃபில் பண்ணிவிடுவேன். அதே போல் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ரேஷன்லலாம் பொருள் வாங்குவீங்களான்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஏன் அப்படி கேட்டாங்க தெரில. மேக்ஸிமம் எல்லாருமே வாங்குவாங்க. நானும் ரேஷனில் வந்து எல்லா பொருளுமே வந்து வாங்குவேங்க. வாங்குறது மட்டும் இல்லை, எல்லாமே யூஸும் பண்ணுவேன். ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அவங்க கேட்டதுக்காக சொல்லியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பாட்டிலாம் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா அது அப்புறமா எடுத்த வீடியோ தான் இதுலேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து காலையில் ஒரு 9 மணி வரைக்குமே என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இல்லை நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog இதோட நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம். பாய்.